யூதாவில் உள்ள பெரும் தலைகள், மூப்பர்கள், பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் எதிரிகளோடு என்ன பண்ணி வச்சிருந்தாங்க? சம்பந்தம் கலந்திருந்தார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு, அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் இருந்து யோசித்து பாருங்க, ஒரு ஒரு லீடரா இருந்து யோசித்து பாருங்க. கர்த்தருடைய வேலை அலங்கத்தை கட்டுவதற்கு அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? கட்ட விடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறார்கள். அவங்க கிட்ட இவங்க போய் என்ன பண்ணிருக்கிறாங்க? சம்பந்தம் கலந்து பெண் கொடுத்து பெண் எடுத்து ஜாலியா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? பேசி கொண்டு இருக்கிறார்கள். இப்பதான் முடிவெடுக்க வேண்டிய தருணம். இவங்க அலங்கத்தை கட்ட விடாம அதை கட்ட வந்தவரையும் கொலை செய்வதற்கும், ஏன் இஸ்ரவேல் ஜனங்கள் வேலை செய்யக்கூடிய யூதா ஜனங்களை கொலை செய்வதற்குமே அங்க திட்டம் தீட்டினார்களே. இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அப்பயே உறவுகளை என்ன செஞ்சிருக்கணும்? முறிச்சிருக்கணும். வேண்டவே வேண்டாம், உன்னுடைய இதே வேண்டாம்பான்னு சொல்லி இருக்க வேண்டும் அல்லவா? கர்த்தரா உறவா? ஆகவேதான் இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் இந்த உலகத்தை வந்த பொழுது தகப்பனுக்கும் தாய்க்கும் பிரிவினையை உண்டு பண்ண வந்தேனோட நம்ம, அதான் உண்மை. சம்டைம்ஸ் நீங்க கர்த்தருக்காக நின்னீங்கன்னா சில வேளைகளிலே சில வேளைகளிலே நம் உறவுகள் கூட நம்மை பகைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆண்டவர் அதை ஏற்கனவே வெளிப்படுத்தி விட்டார். நீங்க சோர்ந்து போகாதீங்க.